ஆரோக்கிய சிந்தனை நேயர்களுக்கு என் அன்பான வணக்கங்கள்.
இன்னைக்கு
இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, பெண்களுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்தை பத்தி தாங்க நான் சொல்ல போறேன். இப்ப நம்ம வந்து ஃபர்ஸ்ட் வந்து பிசிஓடிஸ் பத்தி பேசுறோம், அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இர்ரெகுலர் மென்சஸ் பத்தி பேசணும், அவங்களுக்கு ஏற்படக்கூடிய ஒரு நாற்பது வயசுக்குள்ள ஏற்படக்கூடிய சில பிரச்சனைகள் பத்தி பேசணும். அப்புறம் நாற்பது வயசுக்கு மேல இந்த மெனப்பாஸ் அப்படிங்கிற விஷயத்துலயும் சில பிரச்சனைகளை நம்ம பேசியிருக்கோம். இப்ப நான் சொல்லக்கூடிய பிரச்சனை வந்து ஒரு ஐம்பது ஐம்பது வயசுக்கு அப்புறம் நடக்கக்கூடிய ஒரு பிரச்சனை. ஐம்பது அறுபது வயசு கொஞ்சம் வயசானவர்களா இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த கருப்பை இறக்கம் அப்படிங்கிறது இப்போ ஒரு பெரிய பிரச்சனையாவே இருக்கு. ஸோ இதுக்கு நம்மளோட sujok முறைப்படி நம்மளோட இயற்கை மருத்துவத்துல என்ன மாதிரி ஒரு சிகிச்சைகளோ இல்லை என்ன மாதிரி ஒரு டெக்னிக்ஸோ நம்ம இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியும் அப்படிங்கிறத இந்த வீடியோல பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ ஆக்சுவலி பார்த்தீங்க அப்படின்னா நான் சொன்னேன், இப்போ நான் இன்ட்ரோ இன்ட்ரடக்ஷனில் சொன்ன மாதிரி ஒரு அறுபது வயசு எழுபது வயசுங்கிறது வந்து ஒரு ஜென்ரேஷனுக்கு முன்னாடி. ஆனால் இன்னைக்கு பார்த்தீங்க இந்த கருப்பை இறக்கம், இந்த யூட்ரஸ் ப்ரொலாப்ஸ் அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நாற்பது வயசுக்கு மேலேயே கொஞ்சம் பரவலாக வர ஆரம்பிச்சிச்சு. பட் நம்மளோட கருத்துக்கு இப்போ அது சரியாக வர்றதில்லை. பட் நம்ம பேஷண்ட்ஸ் வந்து பார்க்குறவங்க சில பேருக்கு இந்த பிரச்சனைகள் இருக்கு. ஸோ அதுக்கு நம்ம என்ன தீர்வு சொல்றோம், இயற்கை வழியில் என்ன மாதிரி உங்களை வழி நடத்தணும் அப்படிங்கிறத இப்போ நான் சொல்ல போறேன். ஆக்சுவலி இதுக்கு நம்மளுக்கு வந்து நம்ம மாடர்ன் மெடிசன் நீங்க போனீங்க அப்படின்னா ஒரே ஒரு ரெமெடி மட்டும்தான் இருக்கு. அது என்ன அப்படின்னா யூட்ரஸ் எடுத்து வெளியே போட்டுறது மட்டும்தான். பட் இதை தாண்டி நம்மளால வந்து அதை வந்து ஓரளவுக்காவது நம்ம வந்து அதை வந்து மேலே வந்து புல் பண்ண முடியும் அப்படின்னா கண்டிப்பா முடியுங்க. நமக்கு அதுக்கு வந்து ரெண்டு விஷயங்கள் இருக்கு. ஒன்று, நம்மளால வந்து sujok Korean அக்யூபங்க்சர்ல அதுக்கு ஒரு மசாஜை நம்மளால இம்ப்ளிமெண்ட் பண்ணிக்க முடியும். செகண்ட் பாத்தீங்க அப்படின்னா நம்மளோட முத்ரா தெரப்பியில ஒரு அருமையான ஒரு முத்திரை இருக்கு. ஸோ அதை வச்சும் நம்மளால அந்த யூட்ரஸை வந்து மேலே புல் பண்ணிக்க முடியும். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து இந்த இறக்கங்கள் ஏன் வருது அப்படிங்கிறது ஃபர்ஸ்ட் யோசிக்கணும். ஃபர்ஸ்ட் நம்ம அந்த அக்யூபங்க்சர் சித்தாந்தம் படி நம்மளோட நிலம் மூலகம் வந்து ஸ்ட்ராங்கா இருக்கு அப்படிங்கிற பட்சத்துல நம்மளோட எல்லா ஆர்கன்ஸும் அங்கங்க கரெக்டா பர்ஃபெக்டா ஃபிட் ஆகுங்க. இப்போ ஆக்சுவலி உள்ள யாரும் சிமெண்ட் போட்டு அதை கட்டலை, பட் ஒரு விஷயம் அதை வந்து புல் பண்ணி நிறுத்தி வச்சிருக்கு. ஸோ இது இதை வந்து தளர் தளர்வாகுது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அப்ப என்ன ஆகும்னா அந்த ஒரு கட்டுலேருந்து எல்லாமே வந்து கொலைய ஆரம்பிக்கும். இப்போ ஆக்சுவலி பாத்தீங்கன்னா இந்த ப்ரொலாப்ஸ் அப்படிங்கிறது வந்து வெறும் யூட்ரஸ்க்கு மட்டும் கிடையாது. நிறைய பேர் சொல்லுவாங்க ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா ஆனுவல் ப்ரொலாப்ஸ் இருக்கும், ரெக்டம் ப்ரொலாப்ஸ் இருக்கும். அண்ட் then பார்த்தீங்கன்னா நம்மளோட குடல் இறக்கம்னு சொல்லுவாங்க. ஆஹ் வந்து நமக்கு வயிறுல குடல் வந்து இறங்கிடுச்சு, இல்லை வந்து ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா நம்மளோட மசில்ஸே வந்து வெளியே பார்க்கறது சில பேருக்கு தளர்வா இருக்கும், சின்ன வயசுலேயே தளர்வா இருக்கும். இதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட எர்த் எலமெண்ட் நம்மளுக்கு சரியா இல்லை அப்படின்னு அர்த்தம். ஸோ இந்த எர்த் எலமெண்ட்டை கெடுத்துக்கக்கூடிய சில விஷயங்கள் நம்ம பண்ணாம இருக்கணும். அதுக்கு ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ரொம்ப கவலைப்படாம இருக்கணும், சரிங்களா? ஸோ அதீத கவலை வந்து நம்மளோட ப்ரொலாப்ஸ்க்கு வந்து ஒரு காரணமா இருக்கும். செகண்ட் விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா பசிக்கிற நேரத்தில் சாப்பிடாம இருக்கிறதும் பசிக்காம சாப்பிட்றதும் நம்மளோட நிலமூலகத்தை வந்து பாதிக்கும். ஸோ இந்த ரெண்டு சின்ன விஷயங்களும் நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. அப்பார்ட் ஃப்ரம் that எனக்கு வந்துருச்சுங்க, இப்போ நான் ஏதாவது ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் பண்ணிக்க முடியுமானா அதை தான் நான் இப்போ சொன்னேன், கண்டிப்பாக பண்ணிக்க முடியும். அதுக்கு ஃபர்ஸ்ட் வந்து நம்ம சூஜோக் பற்றி சொன்னோம். ஸோ சூஜோக்கு இந்த யூட்ரஸோட பாயிண்ட் எங்கன்றது ஃபர்ஸ்ட் பார்த்துடலாம். ஸோ நம்மளோட உள்ளங்கைகளில் லெஃப்ட் ஹேண்ட்ல பார்த்தீங்க அப்படின்னா இந்த ரெண்டு விரல் இருக்கு இல்லைங்களா, இந்த ரெண்டு விரல் இருக்கு இல்லைங்களா, இதுக்கு நடுவுல தான் நம்மளோட யூட்ரஸ் பிளேஸ்மெண்ட் இருக்குங்க.
இந்த
இதுல பாத்தீங்க அப்படின்னா இங்கே ஒரு ட்ரையாங்கிள் வரையணும் நம்ம. ஸோ இப்படி ஒரு ட்ரையாங்கிள். ஸோ இந்த ட்ரையாங்கிள்குள்ள தான் நம்மளோட யூட்ரஸ் பிளேஸ்மெண்ட் இருக்கு. அப்போ இப்போ என்ன நடக்குது, நல்லா இப்போ வந்து யூட்ரஸ் இறங்கிடுச்சு. அப்போ இறங்குனதை நம்ம நம்மளா புஷ் பண்ண போறோம். ஸோ இப்போ இது வந்து இறங்கி இருக்கு, நம்ம இதை இப்படி மேலே புஷ் பண்ண போறோம். அதுக்காக நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா இப்படி கையை திருப்பி வச்சுக்கோங்க. இந்த கட்டை விரலை இங்கே இப்படி கொடுத்து இப்படி மெதுவாக வந்து மேலே ஏற்றி விடணும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி ஒரு இருபதுலேருந்து ஒரு முப்பது கவுண்ட்டு. ஸோ பொறுமையாக நீங்கள் ஏற்றி விடலாம். நீங்கள் வந்து ஒரு தியானம் மாதிரி கூட பண்ணலாம். கண்டிப்பாக வந்து உங்கள் யூட்ரஸ் இருக்கிறதா நினச்சிக்கிட்டு நீங்கள் அதை மேலே புல் பண்ணி புல் பண்ணி விடணும். ஸோ இது வந்து ஃபர்ஸ்ட் மசாஜ். ஓகேங்களா? செகண்ட் விஷயம் என்ன அப்படின்னா திருப்பி வந்து இதை வந்து நம்ம புஷ் பண்ண போகிறோம். எல்லாமே வந்து புஷ் பண்ணுறோம், உள்ளே வந்து புஷ் பண்ணுறோம். வெளியே வந்துருச்சு, இதை நம்ம உள்ளே புஷ் பண்ண போகிறோம். அப்போ இது ரெண்டு கைகளையும் இப்படி கோத்து வச்சுக்கோங்க. கோத்து வச்சுட்டு இப்படி ஒரு ப்ரெஷர் கொடுக்க போகிறோம் நம்ம. ஸோ ஆப்போசிட் டைரக்ஷனில் ஒரு ப்ரெஷர் கொடுக்க போகிறோம். இப்படி உள்ளே வச்சுட்டு இந்த மாதிரி ஒரு ப்ரெஷர் கொடுக்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ இதுவும் ஒரு டுவெண்ட்டி டு தேர்ட்டி கவுண்ட்ஸ் நீங்கள் வந்து பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஸோ இந்த ரெண்டு மசாஜும் நம்மளோட கருப்பை இறக்கத்திற்கு ரொம்ப வந்து நம்ம வந்து ரொம்ப வந்து ஒரு எக்ஸலண்ட்டான ரெண்டு மசாஜுங்க. ஸோ இந்த மசாஜை நீங்கள் டெய்லி காலையிலையும் ஈவினிங்கும் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டே வரீங்க அப்படின்னா கண்டிப்பாக இதில் ஒரு சின்ன மாற்றங்களாவது உங்கள் உடம்புல தெரிய ஆரம்பிக்கும். இல்லைங்க எனக்கு அந்த மாதிரி பிரச்சனை இல்லை, எனக்கு வந்துருமோன்னு பயமா இருக்கு, நான் இதை ப்ராக்டிஸ் பண்ணலாமா? கண்டு கண்டிப்பாக பண்ணலாம். ஏன்னா இதுல எந்த சைடு எஃபெக்ட்ஸுமே கிடையாது. நீங்கள் ஒரு மைல்டு ப்ரெஷர் கொடுத்து ஒரு ஒரு எக்ஸசைஸ் மாதிரி இதை நம்ம பண்ணிக்கிட்டே வர்றோம் அப்படின்னா கண்டிப்பாக ஒரு தேர்ட்டி ஃபைவ் இயர்ஸ்க்கு மேலே உள்ளவங்க எல்லாமே இதை ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக உங்களோட கருப்பை ஆரோக்கியமாக இருக்கும். அண்ட் then அது கீழே இறங்குறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப பல மடங்கு கம்மியாயிடும். ஸோ நீங்கள் அதை பற்றி கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இது மாதிரி நீங்கள் நிறைய ஹெல்த் டிப்ஸ் பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம வீடியோவை லைக் பண்ணுங்க, நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்க. Thank you so much.